வந்து நீங்கள் profile வந்து bank detail fill பண்ணிவிட்டு mail அனுப்ப சொன்னாங்க, சரிங்களா? அந்த mail அனுப்புறது எப்படி, அதுதான் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து profile update பண்ணிட்டீங்கன்னா ஏதோ ஒரு Social media link வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? வச்சுட்டு இந்த sbopvtltdofficial@gmail.com இந்த மெயிலுக்கு வந்து உங்கள் name, staff ID, social media name, user name, என்ன Social media இருக்கீங்களோ அந்த நேம் கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் வந்து mail அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ mail எப்படி அனுப்பணும்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் எந்த mail ஐடி வந்து SBO கொடுத்துருக்கீங்களோ அதில் தான் நீங்கள் அனுப்பணும், சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய mail ஐடி வரும். அதில் நீங்கள் SBOக்கு எந்த mail கொடுத்துருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல mail அனுப்புறது வந்து கம்போஸ் இருக்கு இல்லையா, அந்த பென்சில் மார்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த mail ஐடி கொடுத்தீங்களோ அந்த mail ஐடி வந்து நீங்கள் SBOவுக்கு அனுப்பணும். இப்போ SBO private limited official @gmail.com இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் mail அனுப்புகிறீங்க, சரிங்களா? அடுத்து வந்து சப்ஜெக்ட் வந்து உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. அதாவது என்ன அனுப்புகிறீங்கன்னா Social media link அதெல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு கீழே இப்போ வந்து உங்கள் நேம் அடிச்சுக்கோங்க. நேம் அடிச்சுட்டு ஸ்டாஃப் ஐடி SBOVPP SBOVTP logo அடிச்சுக்கோங்க. அடுத்து Social media போட்டு என்ன நீங்கள் Sharechat கொடுக்குறீங்கன்னா Sharechat, Facebookனா Facebook, Instagramனா Instagram கொடுத்துக்கோங்க. Sharechat கொடுக்குறேன். நேம் உங்கள் இதில் என்ன நேம் இருக்கோ நீங்கள் வந்து எஸ்பிஐயில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேமில் தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அங்கே வந்து யூசர் நேம் மேலே அட் போட்டு உங்கள் profile பக்கத்தில் இருக்கும், அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? அவ்வளோதான். நீங்கள் வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும், சரிங்களா? இதில் உங்களுக்கு இது வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா இன்னொரு லிங்க்கு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் போய் இந்த டிக் பாக்ஸ் கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து profile, bank detail update பண்ணியாச்சு. அதனால் அது கொடுத்துக்கோங்க, bank details updated. அதே மாதிரி அந்த பாக்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க இதில் இருக்கிறது, ஓகேவா? இது Social media அப்புறம் அக்கௌண்ட் க்ரியேட்டட்னு கொடுத்துருங்க, ஓகேங்களா? அடுத்து டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஓகேவா? டாஸ்க் கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்லி, ஓகேவா? குள்ளே போய் இவ்வளோ தான் நீங்கள் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடியிலேருந்து கொடுக்கணும். நீங்கள் எந்த மொபைலில் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து அனுப்பணும். நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடிலேருந்து அனுப்பணும். SBOPVTLTDofficial@gmail.com கொடுத்துருங்க. சப்ஜெக்ட் வந்து Social media link, சரிங்களா? நேம் போட்டுக்கோங்க, ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு Social media நீங்கள் என்ன Social media உங்களுக்கு ஈஸியாக ஒர்க் பண்ணுறதுக்கு தெரியுமோ அதை க்ரியேட் பண்ணி அதை கொடுத்துக்கோங்க. இங்கே நேம் போட்டு உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. ஸ்டாஃப் ஐடி, அதாவது SBOவில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமு, யூசர் நேம் வந்து அங்கே போட்டு இந்த மாதிரி சிம்பிள் இருக்கும். உங்கள் நேம் போட்டு என்ன எக்ஸ்ட்ரா கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். அதில் என்ன யூசர் நேம் இருக்கோ அதை கொடுக்கணும். அடுத்து வந்து profile and bank details வந்து அப்டேட் பண்ணியாச்சு. Social media account வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. கீழே வந்து டாஸ்க் கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ப்ளூ கலர் ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். டச் மூணு கோடு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா சென்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? இப்போ இதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ போயிடுச்சுன்னு நம்ம பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மெயில் அனுப்புறது ஈஸியான ஒர்க் தான். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூவாக யாராவது ஃப்ரீயாக ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.